இன்றைய மன்னா. சரீரத்தில் ஐக்கியத்தின் வாழ்க்கை. வேத வசனங்கள் ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு பதின்மூன்று. மேலும் யூதர்களோ கிரேக்கர்களோ அடிமைகளோ சுயாதீனர்களோ ஒரே ஆவியானவரில் நாம் எல்லாரும் ஒரே சரீரத்திற்குள் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டோம். நாம் எல்லாரும் பருகும்படி ஒரே ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு இருபத்திரண்டு. ஆனால் அதற்கு மாறாக சரீரத்தின் அவயவங்களில் பலவீனமாகத் தோன்றுகிற அவயவங்கள் மிகவும் அவசியமானவை. ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு இருபத்து மூன்று. கனத்தில் குறைவானவை என்று நாம் கருதுகிற சரீரத்தின் அவயவங்களை நாம் மிகுந்த கனத்தினால் உடுத்துவிக்கிறோம். நம்முடைய இலட்சணமில்லாத அவயவங்கள் மிகுந்த இலட்சணம் பெறுகின்றன. ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் சரீரத்தின் ஜீவனை உண்மையிலேயே பார்த்தால் தேவனுடைய வீட்டில் கட்டுப்பாடு இருப்பதைக் காண்போம். மேலும் நாம் சுதந்திரமாக நகரமாட்டோம். அதே சமயத்தில் நமக்கு சரீர ஜீவன் இருந்தால் நாம் தன்னிச்சையாகவே தேவனுடைய மற்ற பிள்ளைகளுடன் ஐக்கியப்படுவோம். மேலும் இந்த ஐக்கியத்தை பொக்கிஷமாக கருதுவோம். அது நமக்கு ஒரு பாரமாக இருப்பதாக உணரமாட்டோம். தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வீட்டின் அர்த்தத்தை அறியாவிட்டால் அவர்களால் தேவனுடைய மற்ற பிள்ளைகளுடன் ஐக்கியப்பட முடியாது. மற்ற சகோதரர்களை கனம் பண்ணவும் அவர்களுக்குரிய மரியாதை புகழ்ச்சி மற்றும் நிலையை வழங்க முடியாதவர்கள் தேவனுடைய வீட்டை கண்டதில்லை. சரீர ஜீவனின் அர்த்தம் என்னவென்று நமக்கு தெரிந்தால் மற்ற சகோதரர்களை பொக்கிஷமாக கருதவும் கூட்டங்களில் ஜீவனை தொடவும் உதவியை பெறவும் கற்றுக்கொள்வோம். நாம் கூட்டங்களுக்கு வரும்போது அடிக்கடி உதவியை பெறுகிறோம், மேலும் ஜீவனை தொடுகிறோம். இருப்பினும் நாம் கூட்டத்தை விட்டு வெளியேறும்போது மற்றொரு சகோதரர் வந்து கூட்டம் பயங்கரமானதாகவும் தவறானதாகவும் இருந்ததாக நம்மிடம் கூறலாம். உண்மையில் பயங்கரமானதும் தவறானதும் கூட்டமல்ல, அந்த சகோதரனே. அவர் தேவனுடைய வீட்டில் தனது நிலைப்பாட்டை எடுக்கவில்லை. இதன் விளைவாக அவர் மற்றவர்களுடன் ஐக்கியம் கொள்ள முடியவில்லை, மேலும் மற்றவர்களிடமிருந்து ஜீவ நிரப்பீட்டை பெற முடியவில்லை. அவருடைய மாம்சம் கையாளப்பட்டால் அவர் கிறிஸ்துவின் சரீரத்தை காண்பார், தன்னிச்சையாக மற்றவர்களுடனும் ஐக்கியப்படுவார். பலவீனமான சகோதரன் அல்லது சகோதரியும் கூட அவருக்கு சில உதவிகளை வழங்க முடியும் என்பதை அவர் கண்டுபிடிப்பார். ஆமென்.